பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பானவர்களே, அல்லாஹுவின் அருளால் நாம் எல்லாம் ரமலான் மாதத்தை அடைந்து அதனுடைய இறுதியில் இருக்கிறோம். இன்று 29வது நோன்பு நோற்றிருக்கிறோம். யௌமு ஷக், பிறை பார்க்க வேண்டிய நாளில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய மகரிபுக்கு பிறகு நாம் பிறையை பார்ப்போம். பிறை தெரிந்தால் நாளை ஷவ்வால் 1 ஈதுல் ஃபித்ருடைய பெருநாள். பிறை தெரியவில்லை என்றால் நபி அவர்கள் சொன்னது போல 30 நோன்புகளை பூர்த்தி செய்வோம். அதற்கு அடுத்த நாள் ஷவ்வால் 1 என்பதாக பிறையை கணக்கிடுவோம். இன்ஷா அல்லாஹ் இன்று பிறை தெரிந்துவிட்டால் நாம் செய்ய வேண்டிய சுன்னத்து என்ன? முதலில் அனைவரும் பிறையை பார்க்க முயற்சி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதத்திலும் பிறையை பார்ப்பார்கள். பிறையை பார்த்தவுடன் கீழ்கண்ட இந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் வத்தௌஃபீக் லிமா துஹிப்பு வ தர்தா ரப்பி வ ரப்புக்கல்லா என்ற இந்த துஆவை ஓதுவார்கள். எனவே நாமும் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். ஈதுல் ஃபித்ருடைய அந்த பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக சதக்கத்துல் ஃபித்ரையும் நிறைவேற்றிவிட்டு நாம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்ட சுன்னத்தான அந்த காரியங்களை பேணி பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுவோம். வல்ல அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் மக்பூலானதாக ஆக்குவானாக. ஆமீன்.